Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்காகத்தான் பொறுமையாக காத்திருக்கிறேன். அத்தனை பேருக்கும் யாராக இருந்தாலும் எளிதில் நான் தண்டனை கொடுத்து விட மாட்டேன். ஆனால் ஒருவருக்கு தண்டனை கொடுக்கிறேன் என்றால் என்னால் பொறுத்து கொள்ள முடியாத சூழ்நிலையில்தான் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கிறேன் என்பதை என் குழந்தைகள் அறிந்து கொள்வார்கள். எத்தனை பெரிய பாவம் செய்திருந்தாலும் ஒருவரை தண்டித்து அவரின் கண்களிலிருந்து கண்ணீர் வர வைக்கக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம். எப்படியாவது திருத்தி விடலாம் என்று தான் போராடுவேன். திருத்த முடியாத கட்டத்தில் தான் நான் தண்டனை கொடுப்பேன். அப்படி தண்டனை கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது யாருக்கு தெரியுமா? உன் துணைக்குத்தான். இப்பொழுதும் உன்னுடைய முகத்திற்காகத்தான் பொறுமையாக நடந்ததை உன்னிடத்தில் சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் கொடுக்கும் மன்னிப்பை தவறான முறையில் செயல்படுத்தி அதிலும் பாவத்தை சேர்த்து கொண்டிருக்கிறார் உன் துணை. உன் துணை எத்தனையோ முறை எச்சரித்து விட்டேன். வாழ்க்கையில் திருந்துவதற்கு அதிக சந்தர்ப்பத்தை கொடுத்தேன். அதையும் தவறவிட்டு எப்படியெல்லாம் அடுத்தவருக்கு துன்பங்களை கொடுப்பது என்று பார்த்து செய்யக்கூடாதா தவறுகளை செய்து செய்யக்கூடாத தவறுக்கு உடந்தையாகி உன் துணையை செய்யும் காரியங்கள் என் மனதை கலங்கடித்து கொண்டிருக்கிறது. இன்னும் எத்தனை நாளைக்கு நான் பொறுமையாக இருப்பேன் என்று என்னால் சொல்ல முடியாது. உனக்காகத்தான் இந்த நேரம் முதற்கொண்டு கூட நான் பொறுமையாக காத்திருக்கிறேன். நேற்று இரவு கூட உன் துணை செய்த காரியம் எனக்கு பிடிக்கவில்லை. நல்ல முறையில் நடக்க வேண்டும், நல்ல காரியங்களை செய்து இழந்த வாழ்க்கையை பெற்று விடுவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருந்தேன். ஆனால் மேலும் மேலும் பிரச்சனைகளையும் பாவத்தையும் இழுத்து தலையில் போட்டுக்கொண்டு என்னையும் கோபப்படுத்தி வருகிறார். உன் முகத்தை மட்டும் நான் பார்க்கவில்லை என்றால் உன் துணைக்கு இன்று இறுதி நாளாக மாற்றி விடுவேன். அதற்கு பிறகு உன்னை நினைத்துதான் இப்பொழுது பொறுமையாக இருக்கிறேன். அக்கிரம காரியங்களை நிறையவே செய்து கொண்டிருக்கிறார். அது உன் செவிகளுக்கும் வந்து சேரும். உன் துணை செய்த காரியமும் உன் துணை செய்த தவறும் கண்டிப்பாக உன் செவிகளுக்கு எட்டும் வரை நான் ஓயாமல் இருப்பேன். அதன் பிறகு நீயே என்னிடம் சொல், நான் சொல்வது நான் செய்வது நல்லதா தவறா என்று. உன்னுடைய முகத்திற்காகத்தான் உன் வாழ்க்கை திருந்த வேண்டும் என்பதற்காக போராடி வருகிறேன். போராடி உன் வாழ்க்கையும் வென்று கொடுப்பேன் என்ற நம்பிக்கை இந்த நேரம் முதற்கொண்டு இனியும் குறிக்கிறது. அந்த குறி அந்த காலங்கள் தான் இனி சரியான பதிலை கொடுக்கும் என்று காத்திருக்கிறேன். நீயும் காத்திரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.